சார் வடகரி.
வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது. என்ன அது?
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா.
புதுசா இருக்கு.
ஐயா, உங்களுக்கும் படிக்க தெரியல, அப்புறம் படிக்கிற ஏமலையும் சந்தேகப்பட்டா என்ன அர்த்தம்? நீங்க படிக்க தேவையில்லையா? இல்ல படிக்க
உங்களுக்கு படிச்சு
அடி பல்லகளெல்லாம் உடைச்சு போடுவேன். படிக்க தெரிஞ்சா படி, தப்பு தப்பா படிச்சு அடி வாங்கி சாகாத சொல்லி மரியாதை.
இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
காலம் வந்தால் நேரம் வரும், நேரம் வந்தால் பீரு
செய்க, தரமான செய்க.
வரும், பீரு வந்தால் சூடு வரும்.
தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
மாடி எத்த தடி.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
By D J Rajesh Madurai.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது. நம்ம கண்ட காட்சி உண்மைதானா?
முடியல முடியல.
எனக்கு வருத்தம்ப்பா, எனக்கு ரொம்ப வருத்தம். இத்தனை நாள் என் கூட பழகிட்டு இப்படி பண்றீங்க, அசிங்கமா இருக்குடா. ரெண்டடா நீ.